எல்லாத்துக்கும் எல்லைன்னு ஒண்ணு உண்டு சார். அத்தனைக்கும் ஒரு அளவு இருக்குல்ல. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ஆணவத்துல அந்த அளவை அத்து மீறிட்டீங்கன்னு வைங்களேன், அப்பதான்
ஓரளவுக்கு மேல்தான் நாம் பொறுமையை கையாள முடியும்.
இதைத்தான் அழகா சொல்லுவாங்க, அளவுக்கு மிஞ்சினால் கஞ்சாவும் சாரி, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதைத்தான் சொல்லுவாங்க. இப்ப அந்த தவளை தன் வாயால் கெடும்பாங்க. தவளை ஏன் வாயால கெடுது? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறது இல்ல. தவளை வாய் மட்டுமா? தரித்திரம் பிடிச்ச எந்த வாயா இருந்தாலும் அந்த வாய் எந்த பாடியில இருந்தாலும் அந்த தரித்திரம் பிடிச்ச வாயால அந்த பாடி டூம்பாடி ஆயிடும்.
எல்லாருக்கும் இருக்கிறது ஒரு வாய்டா, ஆனா உனக்கு மட்டும் ஓ வாய்டா.
புரியுதா? இப்ப கிட்டத்தட்ட அண்ணன் கேஸும் அதுதான் வைங்கள. அண்ணன் அந்த இது வேனுக்கு வெளியில வரும்போது வீல் வீல்னு கத்திக்கிட்டு வருவாப்புல. எப்படின்னா, அராஜகம் ஒழிக, அட்டூழியம் ஒழிக, பழிவாங்கும் நடவடிக்கை, இதைத்தானே அண்ணன் பேசிக்கிட்டு இருப்பாரு. ஆக்சுவலி அது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை எல்லாம் கிடையாது, குழி தோண்டும் நடவடிக்கை. ஆனா அந்த நடவடிக்கையை எடுத்தது யாரு? இதுல அந்த குழியை தோண்டது வேற யாரும் இல்ல, அண்ணன் தான். இப்ப தவறி போய் அந்த குழிக்குள்ள அண்ணே விழுந்துட்டாப்புல. பட் ஆனா கூடவே சேர்ந்து அண்ணனுக்கே தெரியாம குழிய பறிச்சாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் யாரு தெரியுமா? 10 ரூபா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இதுக்கு முன்னாடி அண்ணன் மேல நிறைய பேர் வழக்கு போட பார்த்துருக்காங்க. ஆனா அந்த வழக்கெல்லாம் எந்த ஆக்ஷனும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு புகாராவே படுத்து கிடந்திருக்கு. ஆனா இப்ப யாராவது புகார் கொடுக்கணும்னு வந்தா போதும், உடனே தொப்பக்கடின்னு குதிச்சு அந்த புகாரு வழக்கா மாறிடுதான். இப்ப இது எங்க போய் இந்த எண்டு முடியுது அப்படின்னா, குண்டர் சட்டம் தோப்புக்குள்ள தொப்பக்கட்டின்னு விழுந்தாயே,
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில தான். ஏன்னா இது ஒட்டுமொத்தமா அடுத்தடுத்து நிறைய வழக்குகள் பாயிறதுனால குண்டாஸ் பாயிறது யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வெளியிலேருந்து வர்ற செய்திகள்லாம் இருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி அண்ணன் ஜெயிலுக்கு போயிரு. அண்ணன் ஜெயிலுக்கு போறது ஒன்றும் புதுசு கிடையாது.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன்.
ஆனா சில பேர் கேட்கிறாங்க, ஏப்பா உங்க அண்ணன் என்ன பெரிய புத்தரா, புரோக்கர் தானவா, ஏப்பா இவ்வளவு தூரம் கத்துறீங்க? அதாவது சில பேருக்கு அவர் புத்தரா இருக்கலாம், சில பேருக்கு அவர் புரோக்கரா இருக்கலாம்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அந்த நியாயத்துக்குள்ளேயே நம்ம இப்போ உள்ள வரல. இப்போ அண்ணன் இதுக்கு முன்னாடி கேஸ் எடுத்து உள்ள போயிருக்காரு இல்லையா, இதுக்கு முன்னாடி போனப்ப அண்ணனுக்கு அது ஹனிமூன் ட்ரிப்.
இதுக்கு முன்னாடி ஜெயிலுக்கு போனப்ப அந்த அளவுக்கு பெருசா, ஏன்னா போன டைம் உள்ள போனப்ப பயங்கரமான ஒரு சப்போர்ட் வெளியிலேருந்து இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட வந்து எங்க அண்ணனுக்காக நான் தீ குளிப்பேன்டா, நான் தீ குளிப்பேன்டான்னு கத்தலை எவனும். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா பொங்குனாக, பல தலைவர்கள் சப்போர்ட் இருந்துச்சு. எங்க திரும்பினாலும் அவரை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அவதார புருஷராகவே ஆளை வந்து அப்படியே வந்து அட்மையர் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் இந்த தடவை உள்ளுக்கு போறது அண்ணனுக்கு ஹனிமூன் ட்ரிப்புல சனிமூன் ட்ரிப்பு ரொம்ப கஷ்டம்ன்றாங்க. ஏன்னா போன தடவை வந்ததுல ஒரு பாதி வாய்ஸ் கூட இந்த தடவை மேலே எழும்ப மாட்டேங்குது. எட்டி பார்த்தா கூட எவனும் கத்த மாட்டேங்கிறா அவங்க. ஏன்னா போன தடவை வந்து இந்த மாதிரி டிராமாவில் எதுவுமே கிடையாது. டிராமானா என்ன சொல்றீங்க? இப்போ அண்ணன் வந்து உள்ளுக்குள்ள அடிச்சாங்கன்றாங்க, கையை உடைச்சாங்கன்றாங்க அண்ணன் தரப்புலேருந்து. இதெல்லாம் அண்ணன் தரப்புலேருந்து வந்தது. ஆனா சிறை தரப்புலேருந்து எதையுமே வந்து அவங்க பொய்யுங்க, நாங்க ஒன்றுமே சொல்லலைங்க, பண்ணலைங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. இத வெளியில இருந்து பாக்குற இப்ப சாதாரணமா ஜெயிலுக்குள்ள ஒருத்தன் போறான்னு வைங்கள, ஒரு பேச்சு ஜெயிலுக்குள்ள ஒருத்தன் போறான்னா எல்லா தப்புக்கும் அடிக்க மாட்டாங்க. உள்ள போறப்ப அட்மிஷன் அடி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு உண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அட்மிஷன் அடி எதுக்குன்னா ரொம்ப வயலண்டான, கீழ்த்தரமான, கேவலமான செயல்கள் செஞ்சுட்டு உள்ள போவாங்க பார்த்தீங்களா. அவங்க ஜெயிலுக்குள்ள போறதே ஆக்சுவலி அது வந்து ஒரு பெரிய தண்டனை. ஏன்னா உள்ள போறதுக்கும் உள்ள வெளியில இருந்து என்ன பண்ணிட்டு உள்ள போறாங்கன்னு தெரியாது. ஆனா உள்ள போனதுக்கு அப்புறம் ஒரு நியாய தர்மம்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடாங்க எல்லாம். அதாவது ஒரு பசிக்கு திருண்ண, பஞ்சத்தை திருண்ண, அந்த பணத்தை திருண்ண, அதெல்லாம் வந்து வேற, சரி ரைட்டு போ, அதெல்லாம் வந்து மனுஷ பிறவி. ஆனா சில கீழ்த்தரமான வேலைகள்லாம் இருக்கு இல்லையா, பொம்பளை பிள்ளைகளை பண்ணிட்டு போறது, சின்ன குழந்தைங்க, அவங்க எல்லாம் உள்ள போறப்ப செத்தாங்களா, கைதிகள்கிட்ட மாட்டினாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கான். அவங்க என்னன்னா ஒரு அருவருக்கத்தக்க வகையில வந்து அவங்கள பார்ப்பாங்க. உள்ளுக்குள்ள அவன் வாழ்றது ரொம்ப கஷ்டம். அது வந்து சாதாரண இந்த மாதிரி எல்லாம் வந்து போறதுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அட்மிஷன் அடி அப்படின்றது அவசியம் உண்டு. ஆனா அண்ணனுக்கு இந்த அட்மிஷன் அடியெல்லாம் கூட விழுந்திருக்குமான்றது, அதான் இது வந்து ஒரு பேசிக் ஆராத்தி எடுக்கிற மாதிரி அட்மிஷன் அடி அப்படின்றது. அது வந்து நீங்க வாங்க ராஜா, உங்களுக்கு இது வந்து சாம்பிள் தான், இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு காமிக்கிறதுக்காக கொண்டாந்து கொடுக்குறது. ஆனா அந்த மாதிரி ஒரு விஷயம் கூட அங்கே விழுந்திருக்குமா அப்படின்றது டவுட். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு ஊர் பேர் தெரியாத ஒருத்தன், யாருன்னே தெரியாத ஒருத்தன், அவனுக்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் சம்பவம். ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரிலாம் உள்ள போறாங்க. ஆனா அண்ணனை ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே உத்து பார்க்குது. பிரேக்கிங் நியூஸ், ஹாட் நியூஸ், தலைப்பு செய்திகள், தீ பரவும் செய்திகள், இது அத்தனையிலையும் 3 நாளா கிட்டத்தட்ட அண்ணன் தானே எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைஞ்சு நிக்கிறாப்புல. எங்க திரும்பினாலும் இந்த படையப்பா படத்துல இந்த ரம்யா கிருஷ்ணன் பாக்குறப்ப ரஜினியும் சௌந்தர்யாவும் ஆடிட்டு இருப்பாங்கல்ல தூண்ல, அந்த மாதிரிதான் அண்ணன் எங்க திரும்பினாலும் அண்ணன் செய்தி இல்லாம ஒரு செய்தியே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு அவரும் சாமானியப்பட்ட ஆள் கிடையாதுன்னு வைங்கள. அப்பேற்பட்ட ஒருத்தர் மேல இப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்குமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான் வைங்கள. அந்த மாதிரி நடந்திருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கப்புறம் இந்த எல்லாரும் என்ன சொல்றாங்க, எப்படி அவர் மேல நீங்க கஞ்சா கேஸ் போடலாம்? கஞ்சா கேஸை பிரைமரி கேஸா மாத்திட்டாங்க. ஆக்சுவலி பிரைமரி கேஸ் கஞ்சா கேஸ் கிடையாது, அது வந்து வேல்யூ ஆட் இலவச இணைப்பா உள்ள வந்து சிக்கினது. பிடிக்க போகும்போது பிடிச்சது, வேற எதுவும் கிடையாது. அண்ணனை பிடிக்க போனது ஆபாச வழக்கு, அவதூறு வழக்கு. அதுக்காக பிடிக்க போனப்ப அண்ணன் கொஞ்சம் வந்து அவர் ஒரு இதுல இருந்திருக்காப்புல, ஏதோ பாவம் வாங்கிட்டு போயிருப்பாப்புல, தேனி வரையும் வந்துட்டான். அப்புறம் தேனியில என்ன ஸ்பெஷலு அப்படின்னு கேட்டு அங்கே எங்கேயாவது போய் தேடி பிடிச்சி வாங்கி உள்ள வச்சிருந்துருக்காப்புல. மறுபடியும் இன்னொரு முறையா தேனி வரப்போறோம், இனிமே எப்போ வரப்போறோமோ அப்படின்னு கூட இருந்திருக்கலான்றாங்க சார் வெளியில. அது எந்த அளவுக்குன்னு தெரியல. ஆனா அவ்வளவு சாதாரணமா பொய் கேஸையும் போற்ற முடியாது சார். இவரை என்ன நினைச்சிட்டாங்க, ஒன்னும் தெரியாதவரு, சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லாதவர், விவரம் புரியாதவர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் வெளியில இஷ்டத்துக்கு கதையை கட்டிட்டு விட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா நினைச்சு பாருங்க, இப்படி ஒரு சம்பவத்தை இப்படி ஒரு ஆள்கிட்ட செய்ய முடியுமா? ஒண்ணுமே செய்யலைனாலும் இவர் எதையாச்சும் சொல்லி எல்லாரையும் வம்புழுக்கக்கூடிய ஒரு ஆள். அதான் அவங்க அந்த விஷயத்தை பத்தி அவங்களுக்கே அது தெரியாது. நம்ம இதை பண்ணியிருக்கோமா ஐயோ அப்படின்னு அவர் சொல்றப்பதான் கேட்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லி கண்ணு முன்னாடி நின்று பார்த்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அண்ணன் உள்ள உட்காந்து பேசுவார். பேசுவாரா மாட்டார். அவர்கிட்ட போயிட்டு இப்படி வலுக்கட்டாம, ஏன்னா எப்படி அண்ணன் வெளியில வருவார்ல, உள்ளேயே கடைசி வரை இருந்துட போறது இல்லைல்ல. அப்படி வெளியில வர்றப்ப அது அவர் என்னென்ன பேசுவாருன்றது எல்லாருக்குமே தெரியும். உண்மையை சொல்ல போனா அவருக்கு ஓரளவுக்கு பயந்து தாப்பா இருக்கிறாங்க. என்ன இந்த வாயிலிருந்து என்ன வார்த்தை வரப்போகுது, நம்மளை என்ன செய்ய போகுதுன்னு தெரியாம தான் சில பேர் இருக்கிறாங்க. மான மரியாதைக்கு பயந்தவங்க இருக்கிறாங்க இல்ல, அதுக்காகத்தான். ஏன்னா இவரால பாதிக்கப்பட்டவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, ஏராளமான பேர். அத்தனையும் அவதூறு ஆபாசமா பேசி அத்தனை பேரையும் அமுக்கி வச்சிருக்கிறது, அவமானப்படுத்தி விலக்கி வச்சிருக்கிறது, வேற எதுவும் இல்லை. அதே மாதிரி இந்த பொய் கேஸ்ன்னு சொல்றாங்கல்ல, மேபி இந்த கேஸ்ன்னு ஞாபகம் அண்ணனை மேபி சென்னைக்கும் கூட்டிட்டு வர்றதுக்கான அந்த வேலைப்பாடுகள்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இந்த பொய் கேஸ்ன்னு சொல்றாங்கல்ல, இந்த கேஸ் மேபி சிபிசிஐடிக்கு மாற்றப்படலாம், அது மேல வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு நகரலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அடுத்தடுத்து நிறைய கேஸ் வர்றதுனால இந்த கேஸை ஒட்டு மொத்தமா எல்லா சைட்ல இருந்து வர்றாங்க இல்லையா, ரெண்டாவது போலீஸே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இல்லையா, அதனால மாற்றப்படலாம். அப்படி மாற்றப்படும் போது கூட இங்க இருக்கிறது எதுவும் அவங்க நினைச்சா இதை போய் இது வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்குன்ட்டு போயிடலாம். அது வந்து அதுக்கு சாட்சி வேணும் இல்லையா. ஆனா இங்க இருக்கிறது எதுவுமே ஜோடிக்கப்பட்டதே கிடையாது, அண்ணனால சேர்க்கப்பட்டது. அண்ணனால அண்ணன் அதாவது அந்த இடத்துல வெறும் கஞ்சாவை மட்டும் பிடிக்கல, கஞ்சா மூலியமா ஏற்பட்ட பக்க விளைவுகளை சேர்த்தே பிடிச்சிருக்காங்க. அதை தப்பா சொல்றாங்க, சேர்த்தே பிடிச்சிருக்காங்க. சரி ஓகே, அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா அவரு இதை வந்து இல்ல இது ஜோடிக்கப்பட்டது, அவர் தான் ஏகப்பட்ட புலனாய்வு நிறைய பண்றவராச்சே, அவர்கிட்ட இல்லாத ஆளுகளா, அவர்கிட்ட இல்லாத சோர்ஸுகளா, அவரால் முடிஞ்சா அவர் வந்து இல்ல அப்படின்னு அவர் நிரூபிச்சுக்கட்டும்.
அவர் நிரூபிச்சு அவர் உண்மைதான். பொய்யையா உண்மைன்னு சொல்றவங்க உண்மையா உண்மைன்னு எவ்வளவு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிதான் சொல்லியிருக்கா. ஏன்னா இது யாரு வந்தாலும் இவர் வச்சிருந்தது பொய்ன்னு யாராலையுமே வந்து சொல்ல முடியாது, ஏன்னா அத்தனையும் உண்மை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அண்ணன் எல்லாரையும் பத்தி நிறைய பேசுவார் இல்லையா? அண்ணன் ஒரு ஆள் உட்காந்துட்டு அவ்வளவு இன்ஃபர்மேஷன் எடுக்கிறாரு. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆளோட இன்ஃபர்மேஷன் எடுக்கிறதா கஷ்டம். ஒரு ஆளோட இன்ஃபர்மேஷன் எடுக்கிறது அவ்வளவு அஸ்திவாரம் வரை நோண்ட ஆரம்பிச்சுட்டாங்க. யார் யார் கூட கனெக்ட்ல இருந்தாரு, யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்தாரு, இவருக்கு யார் யார் எவ்வளவு கொடுத்தாங்க, எங்கே இருந்தெல்லாம் பணம் வந்திருக்கு, எந்தெந்த ஆபீசர்லாம் அண்ணன் கூட டச்சில் இருந்திருக்காங்க, அண்ணன் என்னென்ன வேலையெல்லாம் கீழே இறங்கி அடி வரைக்கும் அலசி இருக்காப்புல, தூர்வாரி இருக்காரு, வேணும்னே இவர் இழுத்து போட்டு அடிச்சதெல்லாம் யார் யாரு, யார் யாருக்கு பிடிக்காதவங்கள யார் யாருக்காக வந்து பிடிச்ச மாதிரி எல்லாம் செஞ்சாப்புல, இது அத்தனை எல்லா டீட்டெயில்ஸையும் அந்த வேறு விரியும்ல அந்த மாதிரி விரிஞ்சு அண்ணனை வந்து புரிஞ்சுக்கிறாங்களே. இப்பதான் உள்ள இறங்குனதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் உள்ளுக்குள்ள இருந்து ஆடு. அப்புறம் முன்னாடியே ஒரு கேஸ் யாரு சிக்க வச்சாங்க அப்படின்ற ஒரு கூட சேர்ந்து குழி பறிக்கிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஆடுகள் யார் யாரு. இதுக்கு முன்னாடி அண்ணன் ஒரு கேஸ்ல உள்ள போனார். அந்த கேஸ்ல உள்ள போறப்போ வெளியில அண்ணன் போயிட்டு வெளியில வர்றப்போ என்ன சொன்னார்னா, என்னுடைய அந்த இது போராட்டங்களும் அந்த உண்மைக்கு எதிரான உண்மைக்கு ஆதரவா நான் நிக்கிறது அவங்களுக்கு வந்து புரியல, அதனால என்னை பிடிச்சி உள்ள போட்டாங்க. அங்க உள்ள போட்டதுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. போட்டாலும் வேற. இதுல அல்டிமேட் என்னன்னா போட்டாலே தான் திரும்ப எடுத்தது. ஏன் அப்படின்னா அண்ணன் அவங்க கூட உள்ள இருக்கிறப்ப அப்படியே அமைதி உடன்படிக்கைக்கு ஓடி இருக்காரு. ஏன்னா அண்ணன் உள்ள போனதுக்கு அப்புறமும் தெரியும், போயிட்டு வெளில வந்ததுக்கு அப்புறம் அவரோட பேச்சுக்களையும் கவனிச்சிருந்தீங்கன்னா நல்லா தெரியும், சுத்தமா அவங்கள அவாய்டே பண்ணிட்டாரு. சுத்தமா அவாய்ட் பண்ணிட்டாரு. அதாவது அவங்க எல்லாம் வந்து என்ன சொல்ல, எந்த விதமான ஒரு இதுவும் பண்ணாதவங்க, பாவம்னா என்னன்னே தெரியாதவங்க, பச்சிலம் பாலகர்கள் அப்படின்ற மாதிரி வந்து அண்ணன் பயங்கரமா அவங்கள அத்தனை பேரு வேணும்னே அவாய்ட் பண்ணிட்டாரு. இப்ப இதுக்குள்ள போறப்பதான் இப்ப கூட நமக்கு நல்லா இப்பதான் அந்த இடம் நல்லா சிங்க் ஆயிருக்கா. அவங்கள அப்படியே விட்டு விட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்து அவங்களுக்காக வேலை பார்த்ததுதான். அவங்க பின்னாடி இருக்கிறாங்கிற தைரியம் தான். நீ கூவுடா ராசா, என்னைய மீறி உன்னைய எவன் கூப்பிட்டு போற, கை வைக்கிறான் நான் பாத்துடுறேன், வச்சிருவானா என்னைய மீறி வச்சிருவானா அப்படின்ற மாதிரி நிறைய அண்ணன் பின்னாடி ஏத்தி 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 அண்ணனை வந்து எப்படி உள்ளுக்குள்ள வந்து உருவகப்படுத்தி வச்சிருக்காங்கன்னா, அதாவது என்ன சொல்ல, அண்ணன் எதிர்த்தாப்புல நடந்து வர்றப்ப எவனுமே அண்ணனை தொடக்கூட முடியாது. அண்ணன் கதவை திறந்து வந்து பார்த்தாரு அப்படின்னா மொத்த தமிழ்நாடு வந்து கப் சிப்புன்னு ஆயிரும். அண்ணன் தூங்குனாருன்னா மொத்த தமிழ்நாடு தூங்கிடும், அண்ணன் எந்திரிச்சாருன்னா மொத்த தமிழ்நாடு எந்திரிச்சிடும். என் பின்னாடி தமிழ்நாடு இருக்குன்னாலும் சொல்லுவாங்க, தமிழ்நாடே நான் தான்டா அப்படின்ற லெவலுக்கு அண்ணனை உள்ளுக்குள்ள நம்ப வச்சுட்டாங்க.
அவங்க தான் இந்த வேலையை பார்த்துருக்குதுன்றாங்க சார். உள்ளுக்குள்ள இறங்கி இப்ப ஆனா என்னன்னா, ஐயா தையத்தக்க தின்னதையா அப்படின்ற மாதிரி இவ யாருன்னு எனக்கு தெரியாது சார், இவ இதுக்கு முன்னாடி முன்ன பின்ன பார்த்து டேய் நானும் நீனு எப்படா பழகுனா அப்படின்ற மாதிரியே அண்ணனுக்கு எந்த விதமான ஒரு ஒட்டும் உறவும் தொட்டும் தொடர்பும் இல்லாம இருக்கிறாங்க. அதனால தான் இப்ப அண்ணன் சிக்கி சீரழிகிறாப்புல. இதைத்தான் அவங்க சொல்ல வர்றது. இது இல்லாம அண்ணனோட நிறைய கனெக்டிவிட்டிகள், போலீஸா இருக்கட்டும், பொலிட்டிக்கலா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சில மார்க்கெட்டிங் ஏஜென்சிஸா இருக்கட்டும், அத்தனை பேரும் அண்ணன் கூட தொடர்பு இருந்த அத்தனை பேரும் இப்ப வந்து அண்ணனை சுத்தி அரவணைச்சாப்புல சேர்த்தாப்புல கூட்டிட்டு போறாங்களா. யார் யாருக்காக என்னென்ன வேலையோ எது எதுக்காக அண்ணன்லாம் உள்ள இறங்கி பார்த்தாரு. இதுக்கு முன்னாடி சப்போர்ட்டுக்கு உள்ள உட்கார்ந்துருந்தாங்க இல்லையா, அதாவது அண்ணனை வந்து நிறைய ஆதரிச்சு நிறைய விஷயம். ஏன்னா அண்ணன்ட்ட ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே நான் நேர்ல நின்று தான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசுவார். இது அத்தனையும் என் கண்ணு முன்னாடி தான் நடந்தது. ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், இப்போ அந்த சுவாதி வழக்கு இருக்கு இல்லையா, நுங்கம்பாக்கம் சுவாதி, அதுல ராம்குமார்னு ஒரு பையன், அவன் ஏதோ இவர் கூட சேர்ந்து செல்மேட்டா இருந்த மாதிரி, அவர் கூட சேர்ந்து ஒரே செல்ல ஒரே சிறையில இருந்த மாதிரி, என் கண்ணு முன்னாடி தாங்க பாவுங்க அவன் ஒயரை கடிச்சிட்டு செத்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா. அவர் அப்படி சொல்றப்போ நினைச்சு பாருங்களேன், அந்த ஒரு விஷயத்தை நம்ம எல்லாரும் நம்பும்படியா அண்ணன் சொன்னார். நம்பும்படியா உள்ள உட்காந்து. அப்படி அவர் வெளியில உட்கார்ந்துட்டு உள்ள நடந்தது சொல்றப்போ உள்ள உட்கார்ந்துட்டு அவருக்கு என்ன நடந்ததுன்னு நமக்கெல்லாம் எடுத்து சொல்லுவாரு. இப்ப அவரோட பிரச்சனைய அவரை சுத்தி இருந்தவங்கள, ஏன்னா அவரே வந்து கிட்டத்தட்ட ஒத்துக்கிட்டாரு, ஆமாய்யா நான் பேசுனேயா அப்படின்ற மாதிரி. ஆனா அவர் பேசுனதுல என்ன தப்புன்னு எல்லாரும் கிளம்புறாங்க. இப்ப அவரே சும்மா இருக்கா, சுத்தி இருக்கிறவங்களுக்கு எங்க சொரியுது அரிக்குதுங்கிறது தெரியல. அதனால அவருக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான் இப்ப. அதாவது அண்ணனை இது வரைக்கும் வந்து நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தவங்க இப்ப நல்லா இறக்கி விட்டாங்க. அதாவது குழியில அண்ணன் நினைச்சிருந்தா மேலே ஏறி வந்திருக்கலாம். பட் இருந்தாலும் அண்ணனை உள்ள அமுக்கி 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 இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அண்ணன் இப்ப முண்ட முடியாத அளவுக்கு உட்கார்ந்து இருக்காரு. சொல்றது யாருன்னு நல்லா புரியும் நினைக்கிறேன். அவங்க இப்போ இல்ல இதெல்லாம் சேர்ந்துதான் இருக்கிறாங்க. இப்ப என்னன்னா இன்னொரு இது கூட உண்டு, அண்ணனுக்கு எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள இறங்கி போச்சுன்னா, இதுக்கு முன்னாடி என் பில்டிங் ஓனரை மிரட்டுறாங்கன்னாங்க. அண்ணன் சொன்னாரு. ஆனா இவ்வளவு பிரச்சனைக்கு உள்ளத, இவ்வளவு பிரச்சனைக்கு உள்ள நினைச்சு பாருங்களேன், அண்ணன் தைரியம் எல்லாருக்கும் வருமா? அந்த ஓனருக்கு எப்படி வரும்? அண்ணனும் கொஞ்சம் யோசிக்கணும்ல இது எல்லாத்தையும். இருந்தாலும் இப்ப என்ன ஒரே ஒரு விஷயம்னா, அண்ணன் மறுபடியும் முடிச்சு வெளில வர்றப்ப ஒருத்தன் எதுக்கு ஜெயில தூக்கி போடுறது சொல்லுங்க பார்ப்போம். அவன் செஞ்ச தப்பை மறந்து அவன் செஞ்சது தப்புன்னு அவன் உணர்ந்து மறுபடியும் இந்த தப்பை செய்யாம இருக்கிறது தானே. ஆனா மறுபடியும் மறுபடியும் அதே வேலையை பார்த்து உள்ள போனா எப்படி இருக்கும்? இப்ப அண்ணன் மறுபடியும் வெளியில வரணும், வெளியில வந்து பழைய பன்னீர்செல்வமா வரணும்.
வந்து பழைய மேனைக்கு எல்லாருக்கும் ஏத்தாப்புல எந்த ஒரு, அதாவது பணத்துக்காக வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு பேர் வேற, அதுக்கு வேற நிறைய தொழில் இருக்கு, அது பண்ணக்கூடாதுன்னு அதெல்லாம் தாராளமாக பண்ணலாம், தப்பே கிடையாது. என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா, இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு உங்க கையில உங்களை நம்பி பல பேர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வச்சு பணம் பார்க்கறது, அவங்கள முட்டாளாக்குறது, இதுதான் உண்மைன்னு அவங்கள நம்ப வைக்கிறது தப்பு. அது ரொம்ப தப்பு. அதை உணர்ந்து அண்ணன் மறுபடியும் வந்து இனிமேலாவது அவருக்காவது இல்லாம அவரை ஃபாலோ பண்றாங்களே, பல லட்சம் பேர் ஃபாலோ பண்றாங்க இல்லைங்களா, அந்த பல லட்சம் பேருக்காவது அண்ணன் கொஞ்சம் மனசாட்சியோட நடந்துக்கணும் மறுபடியும் வர்றப்ப அப்படின்றது தான் எல்லாருடைய ஆசையும். அநேகமா ஆசையை அண்ணன் நிறைவேற்றுவார்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நன்றி.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி, மே 12 வரை.